வணக்கம், சிவாய நம. இன்னைக்கு வந்து எம்பெருமான் மாணிக்க வாசகரோட குருபூஜை. அதனால் இன்றைக்கி திருவாசகத்தை முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்சவா எல்லாருமே படிங்கோ. படிச்சேன்னா அப்போ இன்றைக்கி அளவற்ற புண்ணியம் கிடைக்கும். திருவாசக பாடலுக்கு நிகரானவை வேறு எதுவுமே கிடையாது. புண்ணியம் தருபவை. அர்த்தம் புரியலைன்னாலும் மீண்டும் மீண்டும் படித்து பாருங்க. படித்து பார்த்ததில் நிச்சயமான அதற்கான அர்த்தத்தை சிவபெருமானே நமக்கு புரிய வைப்பார். இது எப்படின்னு கேட்டேன்னா, மதுரையிலிருந்து மேலூர் போகிற ரோட்டில் வழியில் உள்ள ஒத்தக்கடைங்கிற ஒரு இங்கேருந்து கிளை பிரிஞ்சு செல்லும். அந்த சாலையில் திருமோகூங்கிற கோயிலை கடந்து சுமார் ப இருபது கிலோமீட்டர் பயணித்தால் திருவாதவூர்னு ஒரு திருத்தலத்தை அடையலாம். திருவாதவூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் நால்வரில் ஒருவரான மாணிக்க வாசகர் பிறந்த ஊர். அவர் திருவாத ஊரார்னு கூட அது பின்னாடி அழைக்கப்பட்டார். சிறு வயதிலேயே கல்வி ஞானத்தில் வந்து சிறந்து விளங்கினார் மாணிக்க வாசகர் சார். அதனால் அவரை பெரியவரை போன ரொம்ப பக்தி மார்க்கத்தில் இருக்காருன்னு அவரை வந்து ஒரு நல்ல ஞானத்தில் இருந்ததுனால அமைச்சராக்கினார் பாண்டிய மன்னர். இப்படி இருக்கும்போது மன்னராக இருந்த மன்னரோட அமைச்சராக இருந்துட்டு இருக்கார். இருக்கும்போது சோழ நாட்டு துறைமுகங்களில் வந்து கப்பல்களில் வந்து குதிரைகள்லாம் நிறைய வந்து இறங்குறது. இறங்கினோன்னா திருவாத ஊரை திருவாத ஊ ஊராரை திருவாத ஊராரைனா அவர் மாணிக்க வாசகர் அழித்து பாண்டிய மன்னன் கூப்பிட்டு என்ன சொல்கிறார், நீ போய் அங்கே போய் சென்று இப்போ பாண்டிய மன்னர் அது வந்து சோழ நாட்டு கப்பலில் வந்து இறங்குறது, போய் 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 நீ போய் நிறையா குதிரை நம்ம குதிரை படிக்க தேவை போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறார். அப்படி அவர் புறப்பட்டு சென்றபோது வழியில் திருப்பெருந்துறைங்கிற ஒரு தலத்தில் குருந்த மரத்தடியில் போய் ஞானமே வடிவாய் அமர்ந்திருந்த திருவாத ஊரார் அமர்ந்திருந்தவரை வழிபட்டார். அது குருந்த மரத்தடியில் சிவபெருமான் இருந்திருக்கு. அந்த சிவபெருமானை போய் வணங்கிட்டார் திருவாத ஊரார். திருப்பெருந்துறைங்கிறது இப்போ இப்போ வந்து மீமிசலுக்கு அந்தாண்ட மீமிசலுக்கு முன்னாடி இருக்கிற அறந்தாங்கி தாண்டினா உள்ள ஆவுடையார் கோயிலுங்கிற ஒரு பெரிய திருத்தலம். அந்த ஊரில் அது வணங்கி வழிபட்டார். அப்போது சிவ சிவன் தான் என்னை என் உணர் என்னை உணர்ந்தார் அப்படின்னு திருவாத ஊரார் சொல்கிறார். அந்த சமயத்தில் வாதவூரார் பாடிய பாடல்களை கேட்க வாதவூரார் போய் இந்த சிவனை பற்றி ரொம்ப பாடினாராம். அந்த திருப்பெருந்துறை தலத்தில் உள்ள கு குருந்த மரத்தடியில் இருக்கிற சிவபெருமானை, உன் சொற்கள் உன் சொற்கள் மாணிக்கத்தை விட மதிப்பானது, இனி நீ இனி இனி நீதி மாணிக்க வாசகர் என்று அழைக்கப்படுவார் அப்படின்னு சிவபெருமான் சொல்லியிருக்கிறார். சொல்லி மறைஞ்சிருக்கிறார். சிவன் இது மறந்தோடனே பின்னர் துறவியாக மாறினார் மாணிக்க வாசகர். உடனே அவர் துறவியாக மாறிடுறார். மாணிக்க வாசகர் வந்த வேலையை மறந்துட்டார். குதிரை வாங்க பல லட்சம் ஆயிரக்கணக்கான ப பொற்காசுகளை கொண்டு வந்திருந்தார். அந்த வேலையை மறந்துடுறார். உடனே அந்த சிவபெருமானுக்கு ஆலயப்பணி திருப்பணியை செ செஞ்சு செலவிட்டுறார். நாட்கள் கடந்தன. திருவாத திரும்பாத மாணிக்க வாசகரை மன்னர் ஓர் ஓலை அனுப்பினார். இறைவனை சிறைந்தார்க்கு மாணிக்கவா இறைவனை சிறைந்த சரணடைந்தார் மாணிக்கவாசகர் போது இறைவனை சரணடைந்தார் மாணிக்கவாசகர் போது ஆடி மாதம் முடிவதற்குள் குதிரைகள் வந்து சேரும் என்று ஓலை அடி என்று அசரீரி அவ்வாறே செய்தார். ஏழை அவ்வாறே செய்தார். ஆடி மாதத்துக்குள்ளே நீ வரலன்னா உனக்கு இதுன்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு ஓலை வந்துடுறது. ஆடி மாதமாகியும் குதிரைகள் எதுவும் மதுரைக்கு வந்து சேர்றதால் சந்தேகம் கொண்ட மன்னர் என்ன பண்ணார், மாணிக்க வாசகரை போய் தன்னோட படைகளை அழித்து அழைச்சி வந்து சிறையில் அடைச்சிடுறார். வனத்தில் இருந்த நரிகள் குதிரைகளாக்கி மதுரைக்கு அனுப்பினார் சிவன். அண்ணா உடனே நரியை பரியாக்கின ஊர் அந்த ஊர் தான். உடனே காட்டில் இருந்த நரியெல்லாம் குதிரையாக்கி மாணிக்க வாசகரை வந்து மதுரைக்கு அனுப்பிச்ச உடனே மாணிக்க வாசகர் தான் ஒவ்வொரு குதிரையும் மதிப்பு விலை மதிப்புக்கே உள்ள நல்ல ஒரு பிரமாதமான குதிரைகளாக இருந்தது. அதை பார்த்தோன்னா பாண்டிய மன்னர் என்ன பண்ணிடுறார், எல்லா குதிரைகளும் வந்துடுத்து எல்லாத்தையும் கொண்டு கட்டுங்க அப்படின்னு சொல்லி கட்ட சொல்லிடுறார். மாணிக்க வாசகரை விடுதலை பண்ணிடுறார். இது வந்து சிவபெருமானால் நரியை வந்து பரியாக்கி குதிரையாக்கி, நரி பரினா குதிரை, குதிரையாக்கி அனுப்பிச்சுடுறார். உடனே இதை பரியாக்கினோடனே குதிரையெல்லாம் கொண்டு எல்லாத்தையும் லாயத்தில் கட்டுங்க அப்படின்னு, அது பெரிய அரண்மனை வேணும், குதிரை லாயத்தில் கொண்டு கட்டினார். அப்படியே கட்டி இது பண்ணினோடனே மாணிக்க வாசகர் விட்டுறார். இதை கண்ட பாண்டிய மன்னன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாணிக்க வாசகரை விட்டுடுறாரா. இரவு என்ன ஆயிடுது, ஒரே நரி ஊழ விடுறாப்புல ஒரே சத்தம் கேட்டுது. இதை பார்த்த பாண்டிய மன்னன் ஓடி போய் பார்த்தா அந்த குதிரையெல்லாம் எல்லாம் வந்து நரியாக போயிடுது. எல்லாம் ஓடுறது ஊழ விட்டுட்டு ஓடினோன்னா மாணிக்க வாசகத்தை ஏமாற்றி விட்டார் என்று கடும் கோபம் கொண்ட மாணிக்க வாசகரை வைகை நதிக்கரையில் மணலில் நிறுத்தி மரண தண்டனை அளிக்க விட்டான். அவரை போய் வைகை ஆற்றுக்கரையில் சுடுற மணலில் நல்லா குழி தோண்டி அதில் நிறுத்தி அவருக்கு வந்து மரண தண்டனைக்கு விட்டார். அப்பொழுது வைகை ஆற்றில் சிவபெருமானோட பேர் அருளாச்சே, அது பிட்டுக்கு மண் சுமந்தவராச்சே சிவபெருமான். சிவபெருமான் உலகத்தில் சிவபெருமானுக்கு நிகரான தெய்வம் வேறு ஏது? அவர் அப்படியே பண்ணி அந்த மணலில் பட்டோன்னா வைகை ஆற்றுலேயே வெள்ளம் வந்துடுறது. தன் தவற்றை உணர்ந்த மன்னர் மாணிக்க வாசகரை அமைச்சர் பதவியில் மீண்டும் நியமித்தார். ஆனால் மாணிக்க வாசகர் அதை நிராகரித்து விட்டு சித சிதம்பரம் தவத்துக்கு சென்றார். அங்கு தங்கி இறைவனையும் எண்ணி பாடல்களை பாடினார். அதை ஓர் ஓலையில் எழுதி பின்னர் அவர் திருவாத ஊர் ஊரார் என்று ஊரார் என்று கூற திருச்சிற்றம்பலமுடையான் என்று எழுதி ஓலைகளை கீழ் வைத்து மறைந்தார். அந்த ஓலைகளை எழுதிட்டு கீழ் வச்சு மறைஞ்சிட்டாராம். இதன் மூலம் அந்த பாடல்களை சிவபெருமானே விரும்பி எழுதி கொடுத்தது என்பது உறுதியானது. இந்த பாடல்கள் தான் திருவாசகம் என்று அழைக்கப்படுகிறது. திருவாசகத்துக்கு ஒருவார், ஒரு வாசகத்துக்கும் ஒருவார். திருவாசக பாடல்கள் நிகரற்றவை, புண்ணியம் தருபவை. எந்த ஒரு சிவன் கோயில் சென்றாலும் நாம் அனைவரும் நினைவில் வரும் பாடல் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படிங்கிற ஒரு திருவாசகம் தான் ஞாபகம் வரும். இதை படிக்கும்போது பக்தர்கள் மன மனங்களை மட்டுமின்றி இறைவனின் உள்ளத்தையே உருக வைக்கும் இந்த திருவாசக பாடல் நமக்கு அரு அருளியவர் மாணிக்க வாசகர். திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது மாணிக்க வாசகர் சொல்ல மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமானே தன்னுடைய கையால் எழுதிய பாடல் என்றால் அது எப்படிப்பட்ட அற்புதமான வரிகள் இருக்க முடியும். திருவாசகத்தில் நமச்சிவாயகநாதன் தான் இவங்க அடியாருக்கும் அடியார்னு அவர் வந்து அடியாருக்கு அடியாராக இருந்துன்னு சிவபெருமானும் அந்த பாடலை அவர் எழுதுகிற மாணிக்க வாசகர். திருவாசகம் வெறும் பாடல் தொகுப்பு அல்ல, அது ஒரு பக்தனின் ஆழ்ந்த பக்தி உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஒவ்வொரு வரியும் சிவபெருமான் மீது அன்பு, ஏக்கம், சரணாகதி மற்றும் தத்துவ ஞானத்தை வெளிப்படுகிறது. இப்படி சைவ சித்தாந்தத்தின் அடிப்படையில் கருத்துக்களை கொண்ட எளிமையானதாகவும் உருக்கமானதாகவும் எடுத்துரைக்கிறார் இறைவன் எம்பெருமான். அது மாணிக்கவாசகருக்கு அது அருளினார்னா அது எம்பெருமானுடைய ஒரு காதலாக இருந்தால் குருவாய் காதலனாய் ஏன் ஒரு தாயாக கூட பாவித்து மாணிக்கவாசகர் பாடியிருக்கிறார். திருவாசகத்தின் தனி சிறப்பே மிகுந்த பயனை அளிக்கும். நிச்சயம் நாமெல்லாம் திருவாசகத்தை ஒரு முறையாவது படிப்போம். எம்பெருமான் சிவபெருமான் நமக்கு அனைவருக்கும் மாணிக்கவாசகரின் பேரருளால் நம் அனைவருக்கும் பரிபூர்ண ஆயுதம், உடல் ஆரோக்கியம், நம் குடும்பமெல்லாம் க்ஷேமத்தோடு இருக்கும் என்று இந்த இந்த அருமையான ஒரு எனக்கு தெரிஞ்சு எனக்கு கேள்விப்பட்டதை நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். உங்களுக்கு இதை பெரிய பெரிய புலவர்கள்லாம் இருக்கா, வாழலாம் பாடுறவா, ஓதுவார்கள், ஓதுவா மூர்த்திலாம் இருக்கா, தெரிஞ்சதை சொன்னேன். அதனால் மாணிக்கவாசகரோட இந்த நாளில் நம்ம எல்லாரும் இணைத்து திருவாசகத்தை போற்றிடுவோம். அதில் சொல்லியிருக்கார், அருமையாக பாடியிருக்கார். நல்லில் நற்றம் பயின்றாடும் நாதனே, தில்லையில் கூத்தனே, தென்பாண்டி நாட்டனே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் கீழ் பல்லோரும் எத்த பணிந்துன்னு அப்படி ரொம்ப அருமையாக பாடியிருக்கார். அவசியம் நம்ம எல்லாரும் ஒரு தடவை திருவாசகத்தை பாடணும். இந்துக்களாகிய அனைவரும் கோயிலுக்கு போகணும். மாணிக்க வாசகரை நினைச்சு கோயிலில் ஒரு விளக்கு ஏற்றணும். நன்றி. ராமசாமி. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சிருங்கோ, ஃபாஸ்ட்டாக படிச்சுட்டேன், டைமாக இருந்தது. நன்றி. எல்லாரும் பாருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. அவசியம் இங்கிலீஷு வரியை தொட்டு பாருங்க, ஆரோவை பார்க்காது. நன்றி. ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம், கேம்பட் கோவை. சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய. மாணிக்கவாசக குரு குருநாதருக்கு ஜெய்.